தேவனை பற்றி அறிவில் குழப்பம் இருக்கக்கூடாது. இங்க தெளிவா சொல்லுகிறாரு, சூழலாம் எதிராக இருக்குது, ஆனா அவன் நம்புகிறார் பாரு, கர்த்தர் தப்புவிக்கிறவர். சங்கீதம் 91 3ஆம் வசனம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இந்த வசனத்துல ரெண்டு பேரை குறித்து போட்டிருக்கு பாருங்க. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் வேற, வேடன் வேற. நிறைய பேர் இன்னைக்கு வந்து கர்த்தர் தான் கண்ணி வைக்கிறார் நினைக்கிறாங்க. கண்ணி வச்சார் கர்த்தர் வந்து எனக்கு ஏதோ ஒரு நன்மைக்காக வச்சிருக்கிறாரு. இல்லை அருமையானவர்களே, அது தவறு. இந்த உலகத்தில் தீமைகளும் பிரச்சனைகளும் இருக்கிறது. இந்த உலகத்தில் சோதனைகள் இருக்கிறது. கர்த்தர் ஒருபோது நம்மை வந்து தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. அவர் ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. சோதிக்கப்படுகிற நான் தேவனால் சோதிக்கப்படும் என்று சொல்லாதிருப்பானாக. அப்படி சொல்லக்கூடாது பாருங்க. தீமையான காரியத்தினால நம்ம பாதிக்கப்படும் போது அல்லது அதை பார்க்கும் பொழுது கர்த்தர் தான் அப்படி செய்யாருன்னு சொல்லக்கூடாது. இங்கே சொல்லப்பட்டுக்கிறது அவர் வேற, வேடன் வேற. வேடன் தான் கண்ணி வைக்கிறான். அந்த வேடன் யாரை குறிக்கிறது? பிசாசை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு தெளிவாக சொன்னார் பாருங்க, திருடனாகிய பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அன்றி வேறொன்றுக்கும் வரான். பிசாசு தான் அதை செய்கிறான் பாருங்க. ஆதி முதற்கொண்டு அவன் மனுஷ கொலைபாதனாய் இருக்கிறான். அவன் ஒருபோதும் மாறுறதில்லை. இயேசு கிறிஸ்து நேற்று என்று மாறுற மாதிரி அவனும் மாறுறது கிடையாது. அவனும் என்ன செய்யறான்? ஆதி முதற்கொண்டு கொலைபாதனா இருக்கிறான் பாருங்க. பொய் என்னும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். ஆனால் இயேசு சொல்லுவார், நானும் மனுஷருக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன். அப்ப இயேசு வேறு, பிசாசு வேறு. நான் ரட்சிக்கப்படாததற்கு முன்பாக எனக்கு இந்த பிசாசை குறித்த வெளிச்சம் இல்லை. வேதம் வந்து அதை பற்றி போதிக்குது. ஒரு சாத்தான் ஒரு என்ன செய்யறான் இருக்கிறான். ஆனால் ரட்சிக்கப்பட்டதுக்கு முன்பாக நான் நினைச்சேன் எல்லாம் கடவுள் தான் செய்கிறாரு போல அப்படின்னு நம்பினேன் பாருங்க. எல்லாம் அவன் செயல். நம்ம வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் தான் ஆண்டு இப்படி விளையாடுறாரோ அப்படின்னு யோசிக்கிறது. கடவுளே உனக்கு கண் இல்லையா அப்படின்றது. கவனிக்கிறீங்களா? என்ன நடந்தாலும் கடவுள் தான் அப்படி போட்டுறது. இல்லை இல்லை, அவர் நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையை கொடுக்கிறான். ஜீவனை கொடுத்திருக்கிறார். இயேசு உங்களுக்காக ஜீவனை கொடுத்து அன்பு கூர்ந்திருக்கிறாரு. வேதம் சொல்லுகிறது, இயேசு தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்தான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் எப்படி நோயை கொடுப்பாரு? அவர் வந்து கொள்ளை நோய்க்கு உங்களை தப்புவிக்கிறவர். ஆமே. அவர் நோயை கொடுக்கிறவர் இல்லை, அவர் கொள்ளை நோய்க்கு உங்களை தப்புவிக்கிறவர். ஒரு அற்புதமான பவுலை குறித்த ஒரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன், திருப்புங்கள். பவுல் இதை சொல்லுகிறார் பாருங்க. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் பாருங்க. இவர் ஊழியத்துக்கு தான் போயிருக்காரு. ஆனால் ஊழியத்துக்கு போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் அங்கே வருகிறது. சூழ்நிலை நிமித்தமாக வருது, மனிதர்கள் நிமித்தமாக வருகிறது, அரசாங்க அதிகாரிகள் மூலமாக வருகிறது. அவர் என்ன செய்யலை, உட்காந்து அழலை. ஓ ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்துக்கு தானே நான் போனேன், ஏன் இப்படி பயங்கரமான சுழல் காற்று வந்துச்சு, ஏன் இப்படி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அவர் என்ன செய்யலை, உட்காந்து அழுது கொண்டு இல்லை. அவர் சொல்லுவார், மரணம் நேருகிற அளவுக்கு பிரச்சனை வந்துச்சான். ஆனால் சொல்லுவார், அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார். எவ்வளோ தெளிவான வெளிச்சம் பாருங்க. கர்த்தர் அதுக்கு காரணம்னு சொல்லி உட்காந்துட்டு அழுதுகிட்டு இல்லை, கடவுள் ஒரு காரணத்துக்காக கொடுத்துருக்காரு போல இந்த பிரச்சனையை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த பிரச்சனையை கொடுத்து தேவன் உங்களுக்கு போதிக்கிறவர் அல்ல. அவர் வார்த்தையை கொண்டு உணர்த்தி உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் ஒருபோது வியாதியை கொடுத்து அதை நிமித்தமாக ஒரு காரியத்தை டீச் பண்ணுறார் அல்ல. பாருங்க, தவறான ஒரு போதனை. இல்லை, இல்லை, இல்லை. பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரன் இயேசுவை வியாதிகளுக்கு உட்படுத்தினார், வியாதி ஆக்கினார். அப்ப இது என்னது புரியாத மாதிரி இருக்குது பாருங்க. வியாதியும் சிலுவையில் ஏற்றுக்கிறாராம், வியாதியும் கொடுக்குறாராம். ஏதாவது காமன் சென்ஸ் உள்ளதா இருக்குதான்னு பாருங்களேன். அது என்ன சொல்லுவாங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறது, அப்படியா செய்வார் ஆண்டவர்? அது முரண்பாடாக இருக்கிறது. பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை சிலுவைக்கு அனுப்பி வியாதி அவர் மேலே சுமத்தி அவரை வியாதிக்கு உட்படுத்தினார். இயேசு தாமே நம்முடைய பலவீனம் ஏற்றுக்கொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்ப தேவனை பற்றி அறிவில் குழப்பம் இருக்கக்கூடாது. இங்க தெளிவாக சொல்லுகிறாரு, சூழலாம் எதிராக இருக்குது, ஆனால் அவன் நம்புகிறார் பாரு, கர்த்தர் தப்புவிக்கிறவர். அதான் சொல்ல வரேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும், அவர் கண்ணிக்கு காரணம் இல்லை, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிறவர், தப்புவிப்பார். அதான் இவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். அப்ப தேவன் வியாதியிலிருந்து நம்மை தப்புவிக்கிறவர் என்று நாம் என்ன செய்யணும், நம்ப வேண்டும். அதைத்தான் மோசே இங்க சொல்லுகிறார்.